ஹாய், அனைவருக்கும் காலை வணக்கம். நான் தான் உங்கள் Sagunthala Sskumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சரண்யா வர்ஷா சேனலில் அவங்கள பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். என்ன சொல்கிறது, எனக்கும் கொஞ்சம் வேலைகள் எல்லாம் நிறைய இருந்ததுனால நான் அவங்க வீடியோஸ் பார்க்க முடியல. இல்லைன்னா தொடர்ந்து நான் அவங்க வீடியோஸ் பார்ப்பேன். பாப்பாக்காகவே அந்த வீடியோஸ் வந்து தொடர்ந்து பார்ப்பேன். இந்த 2-3 நாளைக்கு முன்னாடி தான் அவங்க வீடியோஸ் நான் பார்த்துருந்தேங்க. பார்த்தப்ப தான் வந்து ஏதோ கையில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையில் கட்டு போட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கிற மாதிரி வீடியோஸ் போட்டிருந்தாங்க. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா கடவுள் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதோ மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுப்பாரா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அந்த குழந்தை நல்லா துரு துருன்னு, ஏன்னா எல்லா வீடியோஸும் நான் பார்ப்பேன், துரு துருன்னு அழகாக ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்த குழந்தை இந்த மாதிரி கையில் கட்டு போட்டு உட்காந்துருக்கும் போது பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரண்யா, இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் உன்னோட நம்பர் வந்து மிஸ் பண்ணிட்டேன்டா, அதனால தான் எனக்கு கால் பண்ணி பேச முடியல. ரெண்டாவது வந்து நான் வந்து பார்க்கலாம் அப்படின்னா வந்து உங்களோட அட்ரஸ் எனக்கு தெரியாது. என்னோடய நம்பர் உங்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். எனக்கு அட்ரஸ்ஸு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து பார்க்குறேன். பாப்பாவுக்கு எப்படி இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரில. ஆனால் இனிமேல் வந்து பாப்பாவை நல்லா சேஃபாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? அப்புறம் வந்துட்டு நிறைய உறவுகளுக்கு நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த பொண்ணோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலைன்னா தள்ளி விட்டு போயிருங்க. தயவு செஞ்சு யாரும் பேட் கமாண்டு கொடுக்காதீங்க. நான் யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பழனி வந்திருந்தப்ப ஒரு டைம் நான் உங்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்கேன். ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா, நம்பர் வச்சுருந்தீங்க அப்படின்னா கால் பண்ணுங்கள். எல்லாருக்குமே எல்லா வாழ்க்கையும் சரியாக அமைஞ்சிராதுங்க, அதை ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதனால் வந்துட்டு அந்த பொண்ணோட மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி யாரும் பேசாதீங்க ப்ளீஸ், சரிங்களா? ஒரு குழந்தைய எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனியாக வளர்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஒன்று அப்பா அம்மா வந்து நமக்கு நல்லா இருக்கணும், நல்ல கணவர் அமையணும். இது மூணுமே அமைஞ்சால் அந்த பொண்ணு மாதிரி கொடுத்து வச்சவங்க வேறு யாருமே கிடையாதுங்க. அது மூணுமே சரியாக அமையலை அப்படின்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் நான் இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன். பேட் கமாண்டு கொடுக்குற உங்களுக்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன், சரிங்களா? நிறைய உறவுகள் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க அந்த பொண்ணுக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த பேட் கமாண்டு கொடுக்குறவங்களுக்காக மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். தயவு செஞ்சு அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலைன்னா தள்ளி விட்டு போயிருங்க. அதை விட்டுட்டு வந்து பேட் கமாண்டு கொடுக்காதீங்க, சரிங்களா? எல்லாருக்கும் எல்லா வாழ்க்கையும் சரியாக அமைஞ்சிராதுங்க. என்ன முடிஞ்சால் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க, முடியலைன்னா விட்டுருங்க. அந்த பொண்ணை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க, சரிங்களா? அதுவும் வந்து அந்த குழந்தையும் பார்த்துக்கிட்டு வீடியோ எடுத்து ஏதோ ஒன்று போட்டு அந்த குழந்தைய அதிலிருந்து வர்ற வருமானத்தில் அந்த குழந்தைய அது வளர்த்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. தயவு செஞ்சு கஷ்டப்படுத்தாதீங்க. ஆல்ரெடி அந்த அதோட வாழ்க்கையிலேயே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அது வந்து நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. நீங்களும் மேலே மேலே வந்து பேட் கமெண்ட்ஸ் கொடுத்து அந்த பொண்ணை வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே, சரிங்களா? நம்ம வீட்டில் யாராவது இப்படி இருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவோம்ல, அது மாதிரி வந்துட்டு அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். யாரும் தயவு செஞ்சு பேட் கமெண்ட் கொடுக்காதீங்க, சரிங்களா? சரி, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.